ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, போன ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஆடி மாதம் நாலாவது வாரம் வந்து நம்ம வீட்டில் வந்து கூழ் ஊற்றணும். இப்போது நம்ம ஞாயிற்றுக்கிழமை வந்து கூழ் ஊற்ற போகிறோன்னா, வெள்ளிக்கிழமை நைட்டே வந்து நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கேழ்வரகு மாவு வந்து தண்ணியில் கலந்து வச்சு நைட்டு ஃபுல்லாக வந்து புளிக்க வச்சிடணும். அடுத்த நாள் மதியம் வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு பெரிய குண்டாவை வச்சுட்டு அதில் வந்து ஒலை கொதிக்கிறதுக்கு தண்ணியை வந்து கொதிக்க வச்சுட்டு நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பச்சரிசி நொய்யை வந்து கழுவி இதில் சேர்த்துட்டு நல்லா வந்து குழைய வேக வைக்கணும். அப்பப்போ நடுவில் வந்து அடி பிடிக்காமல் இருக்க கரண்டியில் வந்து கலந்து விடணும். இப்போ சாதம் வந்து நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க கேழ்வரகு மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அடி பிடிக்காத அளவுக்கு வந்து நல்லா கலந்து விடணும். நம்ம கேழ்வரகு மாவு கலக்கும் போதே கீழே வந்து அடி பிடிக்கும். அதனால் வந்து தீயை குறைச்சி விட்டுட்டு அந்த சூட்டுலேயே வந்து நல்லா கலந்து விடணும். இப்போ பச்சை வாசனைலாம் போயிட்டு கூழ் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அதை இறக்கி வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் வந்து சாமியை வந்து அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரமெல்லாம் பண்ணிட்டு நம்ம வச்சு கும்பிட்ற பெரிய பாளையத்தம்மனுக்கு வந்து தீபம் ஏற்றிட்டு சாமிக்கு பூ மாலை போட்டுட்டு வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு, இளநீர், கூழ் வச்சுட்டு முருங்கைக்கீரை, கொத்தரக்காய் பொரியல், கருவாட்டு குழம்பு, கொஞ்சமாக வேப்பலையை வச்சுட்டு அதுக்கு மேலே நல்லா வெந்த சாதத்து மேலே கொஞ்சம் வெல்லம் வச்சுட்டு கொஞ்சமாக பச்சரிசி மாவில் வெல்லம் வேப்பலை கலந்து வச்சுட்டு இப்போ நம்ம பூஜை அறையில் நம்ம குலதெய்வம் முனீஸ்வரன் சொல்கிற முஞ்சாம் தாத்தாக்கு பெரியபாளையத்தம்மன் சாமிக்கு வைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க கூழ், உருண்டை, அவரைக்காய் பொரியல் எல்லாமே வந்து சாமி ரூமில் வச்சு படைச்சிட்டு கற்பூரம் கொளுத்தி சாமியை வந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து நம்ம பெரிய பாளையத்தம்மன் கிட்டேயே போயிட்டு நம்ம பூஜை அறையில் வச்சு எல்லாத்தையுமே கொண்டு வந்து இங்கே வச்சுட்டு அவங்களையும் வந்து கும்பிட்டுட்டு கற்பூரம் கொளுத்திட்டு நம்ம வீட்டு வாசலில் வச்சுட்டு நம்ம சொந்தக்காரங்க, அக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாரையும் கூப்பிட்டுட்டு கூழை வந்து ஊற்றி அவங்களுக்கு பொரியல், குழம்பு எல்லாமே வந்து வச்சு கொடுத்தோம். அம்மன் கூழை வந்து கையில ஊற்றி குடிக்கிறது வந்து ரொம்ப விசேஷம். அதனால கையிலே வந்து ஊற்றி குடிச்சாங்க. நாங்கள் கூழ் ஊற்றுறதுக்கு முன்னாடியே நம்ம வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து கூழ் ஊற்றுற குண்டா வந்து மூணு முறை சுற்றி வந்து சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து கூழ் ஊற்றணும். அன்னைக்கு ஈவினிங் வந்து நம்ம பெரிய பாளையத்தம்மன் சாமிக்கு வந்து கும்பசோறு வந்து போட்டோம். கும்பசோறு போடுறதுக்கு முன்னாடி சாமிக்கு வந்து மறுபடியும் விளக்கேற்றிட்டு ஊதுபத்தி வச்சுட்டு ஒரு பெரிய வாழை இலையில சாதம், மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, சர்க்கரை பொங்கல், இனிப்பு கொழுக்கட்டை, அதுக்கப்புறமா கொத்தரக்காய் பொரியல், முருங்கைக்கீரை பொரியல், எறா குழம்பு, முருங்கைக்காய் சாம்பார், முட்டை வச்சு படைச்சிட்டு சாமிக்கு வந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து எல்லா சோறையும் வந்து ஒன்றா கலந்து ஒவ்வொரு உருண்டையாக வந்து நாங்கள் எல்லாருமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுவோம். சாமிக்கு படைச்ச கும்பச்சோறு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அன்னைக்கு கூழுத்தும் போது மூணு மணி வரைக்கும் நான் எதுவுமே சாப்பிடல. கும்பசோறை பார்க்கறதுக்குள்ளே எனக்கு பசியே வந்துடுச்சு. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.